இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நம் உடல் ஆரோக்கியத்திற்கு அவசியமான ABC juice. அதை யார் யார் குடிக்கணும் குடிக்க கூடாது என்ற தொகுப்பை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆமாங்க, ABC juice தப்பி தவறி கூட இவர்கள் இந்த ஜூஸை குடிக்கவே கூடாது. நம்மில் பலரும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு உடற்கட்டுக்கோப்புடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்காக பலவிதமான உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை செய்து உடலை பராமரித்து வருகின்றோம். மேலும் பலவிதமான காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் என ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வருகின்றோம். பழங்களை ஜூஸ் செய்து குடிப்போம், காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டு வருகின்றோம். இவ்வாறு செய்வதால் நாம் ஆரோக்கியமாக உடல் பொலிவுடன் இருக்கலாம் என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தங்களை மெருகேற்றுவதற்கு முயற்சித்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருவது ABC juice. இந்த ஜூஸ் குடித்தால் உடல் மெலிந்து முகப்பொலிவுடன் கிடைக்கும் என்று அனைவரும் கூறி வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த ஜூஸ் ஒரு சிலர் குடிப்பதால் அவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ABC juice, A for apple, B for beetroot, C for carrot ஆகியவற்றை சம அளவு எடுத்துக்கொண்டு அதனை மிக்சியில் போட்டு அரைத்து சுவைக்கேற்ற தேன் கலந்து சாப்பிட்டு வரலாம். சர்க்கரையை தவிர்ப்பது நல்லது. மேலும் வடிகட்டாமல் குடித்தால் முழு பலனையும் பெற முடியும். ABC ஜூஸை யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? ABC juice உடலுக்கு பலவிதமான நன்மைகள் கொடுத்தாலும் ஒரு சிலர் இந்த ஜூஸ் குடிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரகத்தில் கல் உள்ளவர்கள் இந்த ஜூஸ் குடிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பீட்ரூட்டில் ஆக்சலின் உள்ளதால் இது கிட்னியில் கல் உருவாவதற்கு காரணமாக அமைந்துவிடும். மேலும் இதில் பீட்டைன் உள்ளதால் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க செய்யும். எனவே சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே குடிக்கலாம். மேலும் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இந்த ஜூஸ் குடிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தினமும் பீட்ரூட் கலந்த இந்த ஜூஸ் குடிப்பதால் அதிகப்படியான இரும்பு, பாஸ்பரஸ், கால்சியம் உடலில் தேங்கி உடல் உபாதைகளை உண்டாக்கும். டயட் இருப்பவர்கள் இதனை காலை வெறும் வயிற்றில் குடித்துவிட்டு நேரடியாக மதிய உணவு சாப்பிடுவார்கள். இந்நிலையில் லோ பிரஷர் உள்ளவர்கள் இதனை காலை உணவாக எடுத்துக்கொண்டு மதிய உணவு சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் மேலும் லோ பிரஷர் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியமான ஜூஸ் என்றாலும் இதனை மட்டும் நாள் முழுவதும் உணவாக பயன்படுத்தக்கூடாது. இது ஆரோக்கியமான உணவின் ஒரு பகுதி மட்டும்தான். எரிச்சல் கொண்ட குடல் நோய்குறி உள்ளவர்கள் தவிர்க்க கொள்ளலாம். இந்த ஜூஸ் குடிப்பவர்கள் காலை மற்றும் மதியத்திற்கு இடைப்பட்ட நேரத்தில் குடிக்கலாம். மேலும் உணவு சாப்பிட்டுவிட்டு இதனை குடித்தால் இதன் பலன் நமக்கு கிடைக்காது. எனவே ஜூஸ் குடிக்கும் போது வயிறு காலியாக இருக்க வேண்டும். சிறிது நேரத்திற்கு பிறகு சாப்பிடலாம். மேலே குறிப்பிட்டவை இந்த ஜூஸ் குடிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவரின் பரிந்துரையின்படி நடப்பது நல்லது. இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.